அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karaikudi Pandya. ஆமாம், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? கோயம்புத்தூரில் வெயில் கடுமையான வெயிலுங்க. கோயம்புத்தூரில் மற்ற இடத்துல வெயில் போட்டால் கூட கோயம்புத்தூரில் கம்மியாக இருக்கும். இப்போ என்னென்னா கோயம்புத்தூர்லேயே சரியான வெயில், வெளியிலே வர முடியல. இப்போ அந்த வெயிலில் நம்ம சூட்டை தணிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு பிளேஸ்க்கு தான் போக போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து மிக அருகில், கிடையாது, கோயம்புத்தூர்லேருந்து 45-50 கிலோமீட்டர் வரும்.
ம்.
Ambarampalayam அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறோம். பொள்ளாச்சிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர். ஆமாம், ஏற்கனவே அந்த இடத்துக்கு போயிருக்கிறேன், ரீல்ஸ்லாம் போட்டுருவேன், பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக போடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அது அருமையான பிளேஸு. நம்ம போகிற வழிகளில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து நல்லாயிருக்கும். அந்த பொள்ளாச்சியிலேருந்து அந்த அம்பரம்பாளையம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களை ஆதரவு கொடுங்க. ஆமாம், கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்க்கு அப்புறம் வீடியோ போடுறோம். ஓகே, இனிமேல் ரெகுலராக போடணும்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கான நேரம் அமையாத ஒரு காரணத்தினால தான் போட முடியல. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இருக்கும் இந்த பிளேஸ். சரியா?
எங்க வர மண்டையில ஒரு கேமரா வச்சுக்கிறா.
கேமரா வாங்கிடுவோம்.
ஹெல்மெட் போடுறா.
ஏன் அப்படி பார்க்குறேன் முத்தாவன்?
ஆ,
முத்தாவன் ஏன் அப்படி பார்க்குறேன்?
வீடியோ எடுத்து அதை பார்த்துட்டா. அந்த மரம் இருக்கு.
ஜாம எடுத்துக்கிட்டே வா, சரியா?
இதான் இந்த மரம் வர்றது இப்போதானா?
ஆ, ஏன் வராத மாதிரி சொல்கிறேன்? இந்த மரத்தை தான் வெட்ட என்னம்மா இது பண்ணாங்க, இங்கே தான் இது போட்டிருந்தாங்க. அதான் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை வந்து வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து இங்கே இந்த பகுதியில் உள்ள தன்னார்வலர்கள், இயற்கையை பாதுகாக்கிற அமைப்பு, அப்புறம் ஆழம் முழுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு, அப்புறம் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இது வந்து வெட்டாமல் பாதுகாத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னாவே இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறனால இப்படி இருக்குது. அங்கிட்டு வாங்க, அப்படியே அப்படியே அந்த பக்கம். வெயில் காலம் அப்படிங்கிறனால இப்படி இருக்குது. ஆனால் இது இந்த மழை வந்துச்சு அப்படின்னா இது பார்க்குறதுக்கே இந்த இடம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே தெரியும்,
ஸ்கூட்டியை தானா?
நல்லா இருக்கும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து ஆனைமலை போகிற வழியில தான் இது இருக்குது. உங்களுக்கு இந்த பக்கம் மாசாணியம்மன் கோவில் போனோம் அப்படின்னாவே இந்த வழியில தான் போகணும். மாசாணியம்மன் கோவில் போகிறதுக்கு வழி இதுதான். ஆமாம், ஓகே, வாங்க குளிக்க போகலாம். ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். போயிட்டு எல்லாம் துவைச்சிட்டு ஜம்முன்னு ஒரு குளியலை போட்டு வருவோம். சாப்பாடு வேறு வாங்கிட்டோம். பொள்ளாச்சியில் நம்மளுக்கு ரொம்ப ஃபேமஸான அம்பாள் மெஸ்ஸில் தான், அம்பாள் செட்டிநாடு மெஸ்ஸு, இங்கே தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கியிருக்கோம். போயிட்டு ஒரு குளியலை போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு அப்படியே அடுத்த கட்டை.
இதில் அப்படியே இதில் போனோம் பார்த்தீங்கன்னா மாசாணியம்மன் கோயில் ஒரு 200 மீட்ரு தான்.
ஓகே.
மாசாணியம்மன் கோயில் டாப் ஸ்லீப்பு.
ம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து அது என்னது இன்னொரு இடம் ஒன்று இருக்குடா, பெரிய இடம். இதில் போனோம் அப்படின்னா aliyar, பழனி, உடுமலைப்பேட்டை இதெல்லாம்.
ம்.
நம்ம இப்போ இதில் தான் இந்த சங்ஷன்லேருந்து ஒரு 100 மீட்ரு கூட இருக்காதுங்க நம்ம வந்திருக்க போகிற இடம். சரியான கூட்டமாக இருக்கும் போருக்கு.
ம்.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்கு நேராக இறங்கி தான் உள்ளே போக போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு ஸ்பாட் இருக்குது. இந்த ஸ்பாட் வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இது பண்ணுறேன். ஸோ இங்கே ஒரு ஸ்பாட் இருக்கு, போயிட்டு வந்துடுவோம்.
இது என்ன ஸ்பாட்டு?
தண்ணியே வரலடா.
தண்ணியே கம்மியா இருக்கு. கல்லு கீழ இருக்கு.
ஐயோ ஐயோ,
தம்பி ஏமாத்தி கூப்பிட்டு வந்தியா?
ஏன் இந்த தண்ணியில் குளிச்சா என்ன? அந்த தண்ணி நீ தானே நீச்சு என்னையெல்லாம் இழுத்துட்டு போயிடுவா. இந்த ஆழியாரில் உள்ளதை மறக்கவே முடியாது.
<laughs>
இல்லை நம்ம வேணும்னா நினச்சிக்கலாம், சும்மா லேசாக உள்ளே இழுத்துட்டு கொண்டு வந்துடும் அப்படின்னு போய் இழுத்து போடுவாங்க.
<laughs>
இப்போ இதெல்லாம் குளிக்க போகிறோம். தண்ணி கடுமையாக வரும் நம்ம நேரம் இன்னைக்கு.
ம். ம். என்ன இங்க குப்பையா கிடக்கு? கூவா வராது.
அதாவது கேரளாவோட மிகப்பெரிய ஆறு, அதாவது பாரத புழா, அதான் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆறு.
ம். ம்.
அந்த ஆற்றுல போய் இந்த தண்ணி கலக்குதுங்க. அதுக்கு முன்னாடி பாசனத்துக்கு நம்ம ஆளுங்க எடுத்துக்கிடுவாங்க.
ம். ம்.
இருந்தாலும் எங்கே போகுது அப்படின்னா கடைசியாக அந்த பாரத புழா ரிவர்ல தான் போயிட்டு அது வந்து ஜாயிண்ட் ஆகும். இப்படியே உள்ளே வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா
ம்.
இதுல ஒரு மின் மயானம்லாம் இருக்குதுங்க. எரிவா மீத எரிவாயு எரிப்பேனே
ம்.
இந்த இருக்கு.
இது எப்ப இருந்துடா இது? நான் முன்னாடி வந்தப்போ இங்கிட்டு வரலல்ல?
ஸ்பாட்டுக்கு போவோம். இங்கே நல்லா இருக்கும்.
இங்கே தான் போன தடவை வந்தப்போ குளிச்சிங்களா?
இங்கே தான் குளிச்சோம். இதான் நம்ம ஸ்பாட் எப்போவுமே.
இல்ல அன்னைக்கு நம்ம கல் வாங்கிட்டு வந்து குளிச்சோமே, அதான் அதுக்கப்புறம் வரலையா?
அதுக்கப்புறம் நிறைய வாட்டி வந்துட்டோம். ஆனால் இங்கே வர மாட்டோம்.
இப்போ இங்கேயே குளிக்கிறது தானே?
குளிக்கிறது
ஃபேமிலி நிறைய வரும் இங்கிட்டு. இப்போ இங்கே எப்படா வீடியோலாம் எடுக்கிறது?
சரி, நீ பாட்டுக்கு எடுத்துக்கோ.
நம்ம ஓடி போயிரு.
நம்ம இங்கே இங்கே நிக்கலையும் குளிக்கலாம். நம்ம இங்கே குளிக்க போகிறதில்ல. நம்ம ஸ்பாட்டே வேறு ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். ஃபுல்லாக ஆகாய தாமரை மண்டி போய் கிடக்கு. ஆனால் இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க நாங்கள் 20 நாளைக்கு முன்னாடி வரும்போது.
இந்த மாதிரி தாங்க நாங்கள் இங்கே வந்துட்டு நீட்டாக துவைச்சிட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டதை வீடியோ எடுக்க முடியல. அண்ணே ஹாய் காமிண்ணே, ஹாய் காமிண்ணே.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஏய் போடா.
நம்ம நம்பர் ஏனா அவங்க நம்பர் பி. சரி ஓகே, எடுத்துட்டியா? கிளிக் பண்ணிட்டியா? கிளிக் பண்ணு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலையில் உள்ள அந்த Anaimalai anaikattu போயிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து சில நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் குதிக்கிறதுலாம் பார்த்துருப்பீங்க. தயவு செய்து இனிமேல் வந்தீங்க நீங்கள் இனிமேல் வர போகிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியில் குதிக்கிறது, ஒரு பையனுக்கு கையே உடஞ்சி போச்சு. அது மாட்டுக்கு அப்படியே யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு ஓடிட்டான். அதனால் அந்த மாதிரி வந்து தண்ணியிலலாம் குதிக்காதீங்க. ஆமாம், நம்ம வீடியோ இது வரைக்கும் பார்த்து ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம வீடியோ வந்து நம்ம சேனலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், நன்றி, வணக்கம். கட் பண்ணு. நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?